ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் முற்றிலும் புதுமையான சுவையில் சட்னி செய்ய போகிறோங்க. இது ரொம்பவே ஈஸியாக செய்திடலாம். அதே மாதிரி இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா இந்த மாதிரி சூடான பிறகு ஒரு 8 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு கொஞ்சம் சவந்து வந்ததும் ஒரு 3 வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூடவே ஒரு 7 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் மாதிரி வதங்கி வரட்டும். அது வரையும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். அடுத்ததாக இது கூடவே ஒரு 2 தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வர வரையும் வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினா போதும். அடுத்ததாக இது கூட 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலையே சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்க்கறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, அந்த சட்னியோட டேஸ்ட்டு. இதை கொஞ்ச நேரம் வதக்கின பிறகு இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் வந்து இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, தேங்காய் துருவல், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இந்த நல்லா ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி வதக்கி அரைக்கும் போது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. சுட சுட அப்படியே போட்டு அரைச்சிட்டோம்னா எல்லாத்தையும் தெரிச்சு விட்டுரும். இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 3/4 டம்ளர் தண்ணி அளவு ஊற்றி முதல்ல அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம்.
மிக்சி ஜார் அரைச்சிட்டு அந்த தண்ணியையும் இது கூடவே நம்ம ஊற்றிக்கலாம். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியும் செய்துக்கலாம். அப்படியே கெட்டியாகவும் வச்சுக்கலாம். நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி சட்னி வச்சுக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு சீரகம் உளுந்து சேர்த்துட்டு ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து கொட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அருமையான சுவையில் புதுமையான சுவையில் சட்னி சூப்பராக தயாரித்து பாருங்கள். உண்மையிலேயே டிஃப்ரெண்ட்டான சுவையாக இருக்கும். அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு கிடைக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். 4 இட்லி சாப்பிட்றவங்க இன்னும் 4 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்தது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.